இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த துலா ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் நாங்கள் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு பொருந்தி போகுதா அப்படிங்கிறத பாருங்கள். இந்த துலா ராசி அன்பர்கள் நியாயத்தையும் தர்மத்தையும் உணர்ந்து தராசு சின்னத்தை போல் சரியா தவறா அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே ஒருத்தரை பற்றி கணிக்கக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள். அந்த கணிப்பை கூட மனசுக்குள்ளேயே வச்சுக்க மாட்டாங்க, முகத்துக்கு நேராக சொல்லவும் செய்யக்கூடியவங்க நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள். ஆயிரம் தான் நீங்கள் எனக்கு வேண்டியவராக இருந்தாலும் நீதி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம்தான் இந்த துலா ராசி அன்பர்கள் நிற்பாங்க. தப்புனா தப்பு தான் அப்படின்னு கண்டிக்கக்கூடியவங்க. சுகம் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் என்பதனால எப்போதுமே ரசனை உணர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குப்பை தொட்டி இருக்கிற இடத்துல போய் நிற்கிறது, அதே மாதிரி ஒரு நீட் இல்லாமல் இடத்துல நிற்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. நீட்டாக ஒரு குழந்தை இருந்ததுனா தான் அந்த குழந்தைய போய் எடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சுவாங்க. அதே மாதிரி இந்த நீட் இல்லாமல் இருக்கிற இடத்துல போய் நிற்கிறதே இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அப்படி இருந்தது அப்படின்னாவே அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க நம்மளுடைய துலா ராசி என்பர்கள். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உடுத்துகிற உடை அப்படியே ரொம்ப தூய்மையாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெண் வெள்ளை நிற துணிகள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை கோபம் இருந்தாலும் யாருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒட்டி பிறந்தவங்களாக இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட நல்ல குணத்தை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதே போல் அரசாங்கத்திற்கு ரொம்ப விசுவாசமானவங்க இந்த துலா ராசி என்பர்கள். ஒருவர் அரசாங்க வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நேர்மையாக ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு கெட்ட பேரும் இவங்க மேலே அவ்வளோ சீக்கிரம் வராது. கொஞ்சம் குழந்தை மனம், நண்பர்களோடு அதிகம் பழகிறது இவங்களுக்கு பிடிக்கும். நிறைய நேரம் நண்பர்கள் கூட உலகம் சுற்றுறது அப்படின்னா இந்த துலா ராசி என்பர்களுக்கு ரொம்ப பிரியமான ஒரு செயல். திருமணம், காது குத்து, கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் கலந்துக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அது நண்பர் வீடாக இருந்தாலும் சரி, உறவினர் வீடாக இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம வீட்லேயே நடக்கிற மாதிரி போய் அந்த விசேஷத்தில் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிறது எல்லாமே செய்யக்கூடியவங்க இந்த துலா ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து யாரும் சிபாரிசு செய்யணுங்கிற அவசியமே இல்லை. நீங்களே போய் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க, சரியாக கணிக்கக்கூடிய கூடியவங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது சிபாரிசு செய்கிறீங்க அப்படின்னா அந்த நபர் ரொம்ப சரியாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்பலாம். ஏன்னா உங்கள் வழியில் நீங்கள் அலசி ஆராய்ந்து ஒரு தெளிவாக ஒரு முடிவு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் வந்து ரொம்ப தெளிவான ஒரு நபராக தான் இருப்பாங்க. ரொம்ப நியாயவான்கள், ரொம்ப விரும் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே ஒரு அன்பாக அக்கறையாக பேசக்கூடியவங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களை மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய மனோபாவம் அதிகமாக இருக்கும். இயற்கையாகவே மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்ச நேரம் பேசலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். எதிர்பாலினத்தை வர ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி, அவருடைய ராசிக்கு எட்டில் இருந்தாலும் ராசிநாதன் என்பதனால ராசியில் பலன்களை தடுக்க மாட்டார். அதோடு தன்னுடைய பார்வையால் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிட இருக்கிறார். மூன்றாவதாக ராசி குருவால் பார்க்க இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் குரு இணைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றாம் இடத்துல கேது செவ்வாய் ரொம்ப சாதகமான இடத்துல இருக்கிறாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெற்றி பாதையில் இனி நீங்கள் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே இனி உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்குது. கடினமான உழைப்பை போடுவீங்க. ஓரளவுக்கு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. எந்த விஷயத்திலுமே நல்ல முடிவு செய்வீங்க, தெளிவாக முடிவு செய்வீங்க. இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க, கரெக்டாக அது நடக்கும். வருமானம் இந்த கல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் அதை சாதகமாக மாற்றிக்க முடியும். வாடகை கட்டடத்தில் இருக்கிறவங்களாம் சொந்த கட்டடம் கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை, அன்பு இதெல்லாம் அதிகரிக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த துளாராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விஷயங்களெல்லாம் இந்த துளாராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி வக்ரகம் பெற்றிருக்கிறதுனால ஐந்தாம் இடத்துல ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால சு இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு அவ்வளவு நல்ல பலனை தராது. செவ்வாயால் பார்க்கப்படும் நல்ல அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடையாது. அதனால் ஒரு சிலருக்கு சொத்து பிரச்சனை, சொந்தக்காரர்களால் பிரச்சனை, உறவுகளால் சின்ன சின்ன இடையூறுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மனஸ்தாபம், மனக்கசப்பு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதிக முயற்சிக்கு பின்ன தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களால் வெற்றி பெற முடியும். ஒவ்வொருவர்கிட்டையும் பேசும்போதும் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. எடுக்கிற முடிவுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்தித்து, சின்ன சின்ன கெட்ட பேர்களை சந்தித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாதகமாக்க முடியும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி வெல்லக்கூடிய ஒரு வாரமாக தான் வருகின்ற வாரம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இதெல்லாம் சரியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா அம்மன் கோவிலுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். உங்களுடைய கோபம் கொஞ்சம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அம்மன் ஆலயத்திற்கு சென்று கொஞ்சம் நேரம் உட்காந்து அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் கேது சஞ்சரிக்கிறதுனால இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். வியாபாரம் தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வரவேண்டிய பணம் கரெக்டாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா வந்துடும். புதிய முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்குது. புதிய தொழில் தொடங்குறது, புதிய வீடு கட்டுறது, இந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ராகுவால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அஸ்தமனத்தில் இருக்கக்கூடிய குரு உதயமாவதால் உங்களுடைய நிலை கொஞ்சம் உயரும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை முதல் குருவுடைய பார்வை இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பண வரவு அதிகரிக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். பெரிய பாதிப்பு எதுவும் தராது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், மனபாரம் கொஞ்சம் குறையும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த துளாராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.